இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, எங்களோட உறவாடும் இயேசுவே நன்றி. ஹalleluya. ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும், அனைத்து கட்டுகளும் உடைக்கப்படட்டும், ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. ஹalleluya. எல்லா spirit of every spirit of confusion எங்களை விட்டு விலகட்டும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you my King. Praise you Savior. Praise you Healer. Praise you Redeemer. Amen. இன்னைக்கு ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல இருக்கிறோம். ஆனா அதுக்கு போறதுக்கு முன்னாடி வந்து ஒரு நம்ம ஒரு கேள்வியோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கேள்வியோட வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, தாவீது இருக்கிறதுலே தாவீது செய்த மிகப்பெரிய ஒரு பாவம் என்ன, உங்க அபிப்பிராயத்துல என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிந்திப்போம். என்ன என்ன பாவம் வந்து தாவீது இருக்கிறதுலே பெரிய மிகப்பெரிய பாவம் எது உங்க அபிப்பிராயத்துல? தவறு சரி அப்படின்றது கிடையாது.
உரியா
ம் சொல்லுங்க.
உரியாவை கொன்றது.
ம் வேற ஏதாவது சிந்தனை இருக்கின்றா? இங்கே தாவீது ஒரு பாவத்தை செய்கின்றார். இருபத்தி நாலாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல இருக்கிறதுலயே வந்து அந்த பாவம் வந்து ஒரு பெரிய பாவம் அப்படின்னு ஏற்றுக்கொள்கின்றார். ஆனா இது வந்து ஒரு கொடும் பாவம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். இது என்ன அப்படின்னு சொல்லி இன்னும் ஆழமாக தியானிப்பதற்காக ஒரு மேலோட்டமான ஒரு சிந்தனைக்காக சொல்றேன். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம் வாசிக்கிறீங்களா?
வீரர்களின் தொகையை கணக்கெடுத்த பிறகு தாவீது மனம் வருந்தினார். நான் மாபெரும் பாவம் செய்தேன். ஆண்டவரே, உம் அடியானின் குற்றத்தை மன்னித்தருளும். ஏனெனில் நான் பெரும் மதியீனனாய் நடந்து கொண்டேன் என்று தாவீது ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆமென்.
ஆமென். மாபெரும் பாவம் இது என்ன அப்படின்றத நம்ம சிந்திப்போம். முதல்ல நம்ம வந்து சிந்தி முதல் வசனம் பார்க்கும்போது இருக்கிறது எது, ஏன் இது மிகப்பெரிய பாவமா மாறுது அப்படின்ட்டு. ஒரு ஒன்னாவது வசனம் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் பார்த்தீங்கன்னா அதை வந்து எது ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று கிரானிக்கல்ஸ் இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை ஒப்பிட்டு பார்க்கணும். சில பேர் இந்த ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது அவங்களுக்கு கன்ஃபியூஷன் வரலாம், அவங்க சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க. இங்க கடவுள் வந்து தாவீதை பாவம் செய்வதற்கு பாவம் செய்து ஒரு ஊண்டுதல் கொடுத்தார் அப்படின்னு போட்டிருக்கோம்.
இன்னொன்னு வந்து சாத்தான் வந்து அங்க வந்து பாவம் செய்ய வச்சார் அப்படின்னு போட்டிருக்கோம். ஒன்னு கிரானிக்கல்ஸ் இருபத்தி ஒண்ணுல ஒன்னாவது வசனம் பாத்தீங்கன்னா சாத்தான் வந்து அந்த பாவம் செய்ய வச்சார் அப்படின்னு போட்டிருக்கோம். இதை நம்ம ரெண்டுத்தையும் வாசிச்சு, ரெண்டு வசனங்களையும் வாசித்து நம்ம தியானிப்போம். ஒன் ஒன் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை வந்து முதல்ல தியானிப்போம், வாசிக்கிறோம். ம், வாசிக்கிறீங்களா?
மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் மீது ஆண்டவரின் சினம் பற்றி எரிந்தது. அவர்களுக்கு எதிராக செயல்பட அவர் தாவீதிடம், புறப்பட்டு போய் இஸ்ரேல் யூதா மக்களை எண்ணுவாய் என்று தூண்டிவிட்டார். ஆமென்.
ஆமென். ம், இங்க கடவுள் தூண்டி விட்ட மாதிரி இருக்கும். அதே நேரத்துல நீங்க ஒன்னு கிரானிக்கல்ஸ் இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் சாத்தான் வந்து தூண்டி விட்ட மாதிரி போட்டிருக்கும். ம், இதை ரெண்டும் எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம தியானிப்போம். வாசிக்கிறீங்களா? ஒன்னு கிரானிக்கல்ஸ் இருபத்தி ஒண்ணுல ஒண்ணு.
எதிராக எழும்பி இஸ்ரவேலரை கணக்கிடுமாறு தாவீதை தூண்டினான். தாவீது யோவாபையும் மற்ற படைத்தலைவர்களையும் நோக்கி, நீங்கள் போய் பெயெர்செபா தொடங்கி.
சொல்லுங்க. அம்மா சொல்லுங்க. சொல்லுங்க.
ம், பரவாயில்ல, போதும். இங்க சாத்தான் வந்து ஒரு இந்த தூண்டுதல் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. இது ரெண்டும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம், எப்படி ரெண்டும் சரியாகும் அப்படின்ற பல பேருக்கு வந்து தவறான சிந்தனைகள் இருக்கின்றது. ஆஹ் இங்க சாத்தான் தான் தப்பு செய்யற மாதிரியும் அங்க வந்து அது கடவுள் தப்பு செய்யற மாதிரி போட்டிருக்கோம். அதை நம்ம இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்றேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். கடவுள் அனுமதிக்காமல், ம் கடவுள் அனுமதிக்காமல் சாத்தானால நம்ம வாழ்க்கையில ஒண்ணும் செய்ய முடியாது. கடவுள் அனுமதிக்காமல் சாத்தானால ஒண்ணும் நம்ம வாழ்க்கையில செய்ய முடியாது. ஆஹ் கடவுள் அனுமதிச்சதுனால சாத்தான் வந்து, இந்த ரெண்டுமே வந்து உண்மைதான். கடவுள் அனுமதிச்சனால சாத்தான் வந்து தாவீதை சோதித்து ஆஹ் இந்த பாவத்திற்கு ஊண்டுதல் கொடுத்து அவன் வந்து பாவம் செய்கின்றார் தாவீது அப்படின்றதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா பழைய ஆகமத்துல நாலு இடத்துல நீங்க வந்து சாத்தான் அங்க வந்து வேலை செய்யறது நம்ம பாக்குறோம். உம் பழைய ஆகமத்துல நாலு இடத்துல வந்து சாத்தான் வந்து நம்ம தூண்டு இந்த தூண்டுதலை கொடுக்குற விஷயத்த நம்ம பாக்குறோம். முதல் ஆதாம் ஏவாளோட, அதுக்கப்புறம் வந்து யோபோட. அது நம்ம இன்னும் ரொம்ப தெளிவா இருக்கும். சாத்தான் அனுமதி, கடவுள் அனுமதிக்கின்றார், அப்பதான் சாத்தானால தூண்டுதல் கொடுக்க முடியுது. அதுக்கப்புறம் ஜோஷுவா, இங்க ஆஹ் தீர்க்க அது குருத்துவரான ஜோஷுவா, ஜக்கரைய புத்த ஜக்கேயு புத்தகத்துல வந்து ஜக்கரையா புத்தகத்துல மூன்றாவது அதிகாரத்துல நீங்க பார்க்கலாம். எல்லா இடத்துலயும் கடவுளோட மீறி சாத்தானால செயல்பட முடியாது. எல்லா இன்பமும் துன்பமும் எல்லாம் சவுல் சாமுவேல் தெளிவாக சொல்றாரு. நல்லதும் தீமையும் ஆண்டவர் வந்து அனுமதிச்சுதான் நம்ம வாழ்க்கையில வருகின்றது அப்படின்னு சொல்லி. இருள் இன் அந்த ஒரு சக்தி நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதம் இல்லாமல் ச- சம்மதம் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒன்றும் செயல்படாது அப்படின்றத ஆண்டவர் புரிந்து கொள்ள அனுமதிச்சுதான் அது நடக்குது அப்படின்றத ஆண்டவர் வந்து இங்க தெளிவுபடுத்துகின்றார். ஆனா இந்த இந்த கணக்கெடுத்ததுல என்ன பிரச்சனை? இந்த கணக்கெடுத்ததுனால என்ன பிரச்சனை? ஏன் இந்த மாதிரி இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பாவமாக இருக்கின்றது அப்படின்னு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இது முதல்ல இது சாதாரண ஒரு கணக்கெடுத்ததில் கிடையாது. மக்களை கணக்கெடுத்தார் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வந்து சாதாரண விஷயம் மாதிரி தெரியும். ஆனா அது அப்படி கிடையாது. ஒன்பதாவது வசனம் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல தெளிவா புரியும் இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு. வாசிக்கிறீங்களா?
யோவாபு யோவாபு வீரர்களின் தொகை கணக்கை அரசரிடம் தந்தார். வாளை ஏந்தும் வீரர்கள் எண்ணூறு ஆயிரம் பேர் இஸ்ரேலிலும் ஐநூறு ஆயிரம் பேர் யூதாவிலும் இருந்தனர்.
ம். ஆஹ் இந்த வீரர்கள் இஸ்ரேல் இஸ்ரேல்ல எவ்வளவு வீரர்கள் எண்ணிக்கை எடுக்க பாக்குறார் அவர். நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அதுதான் முக்கியமா. ம்? வீரர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றதுதான் அவர் எண்ணிக்கை எடுக்க பாக்குறார். எத்த- ஏன்னா இருபத்தி மூணாவது அதிகாரத்துல நம்ம என்ன வாசிச்சோம்? எத்தனை வீரர்கள் இருக்காங்க, எவ்வளவு அவங்க ஆம், தாவீது தாவீதுக்காக I mean, கடவுளுக்காக எவ்வளவு போரிட்டார்கள் அப்படின்ட்டு எண்ணிக்கை எடுக்கிறாங்க. ம். அந்த மாதிரி பார்த்தோம் நம்ம. முப்பது பேர் இருக்காங்க, மூன்று பேர் அந்த பெரிய வீரர்கள், இன்னும் அதுக்கப்புறம் வேற வீரர்களும் இருந்தாங்க. ஆ? இந்த இதனோட என்ன இதுல என்ன பிரச்சனை? ஏன்னா அவர் ஆணவத்துல அவர் வந்து செஞ்சு சிந்திச்சுட்டு இருக்கிறார். நான் வந்து என்னோட வலிமையில நான் வந்து ஆஹ் இஸ்ரேல் மக்களை இந்த அளவுக்கு நான் வளர்த்திருக்கிறேன். அவர் வந்து கடவுள் வந்து உதவி செய்த விஷயம் மொத்தமா ம- மறந்துட்டார். இந்த வெற்றிக்கெல்லாம் அவரோட சக்தியால வந்தது அப்படின்ற ஒரு சிந்தனை ஒரு அடையாளம் இது, ஒரு வெளிப்படுத்துது. அதனால ஜோவாப் வந்து அதை கேட்ட உடனே வேண்டாம், இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கின்றார். ஆன்மீக மனிதனாக இல்லை என்றாலும் அவர் எச்சரிக்கை செய்கின்றார். இந்த கடவுளை கேட்டு செஞ்சிருக்கலாம், அதையும் அவர் கேட்கல. இந்த ஆணவம் இருக்கும்போது கடவுளை கேட்கணும்ன்றதெல்லாம் நம்ம மனசுல வராது. நம்ம சுய சிந்தனையில நம்ம வந்து செயல்பட ஆரம்பிப்போம், ஆணவத்தில் நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். ஆனா வளர வளர முக்கியமான ஒரு விஷயம், அஹ் சீராக்கின் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்துல பதினேழுல இருந்து இருபது வரைக்கும் வாசிச்சு பாருங்க. இந்த விஷயம் வந்து நம்ம மனசுல எப்பவுமே இருக்கணும். வளர வளர இன்னும் நம்ம தாழ்ச்சி வரணும், அதுக்காக தான் நம்ம வந்து ஆசைப்படணும். இன்னும் ஆண்டவரே தாழ்ச்சி வரணும். இல்லைன்னா வந்து நம்ம பாவத்துக்கு விழுவதற்கு ரொம்ப எளிதான ஒரு விஷயம். உம் ஆன்மீகத்துல இருக்கேன், உலக சார்ந்த பொருட்கள்லாம் இருக்கு. நம்ம வளர வளர இன்னும் ஆண்டவரே எனக்கு தாழ்ச்சி வேணும் தான் நம்ம ஜெபிக்கணும். சீராக்கின் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்துல பதினேழுல இருந்து இருபது வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
குழந்தாய், நீ செய்வது அனைத்து அனைத்தையும் பணிவோடு செய். அவ்வாறாயின் கடவுளுக்கு உகந்தோர் உனக்கு அன்பு காட்டுவர். நீ பெரியவனாய் இருக்கும் அளவுக்கு பணிந்து நட. அப்போது ஆண்டவர் முன்னிலை உனக்கு பரிவு கிட்டும். உயர்ந்தோர் புகழ் பெற்றோர் பலர் உள்ளனர். ஆயினும் எளியோருக்கு தான் ஆண்டவர் தம் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரின் ஆற்றல் பெரிது. ஆயினும் தாழ்ந்தோரால் அவர் மாட்சி பெறுகிறார். உனக்கு மிகவும் கடினமாக இருப்பவற்றை தேடாதே. உன் ஆற்றலுக்கு மிஞ்சியதை ஆராயாதே. உனக்கு கட்டளையிடப்பட்டவை பற்றி எண்ணிப்பார். ஏனெனில் மறைந்துள்ளவை பற்றி நீ ஆராய வேண்டியதில்லை. உனக்கு அப்பாற்பட்ட செயல்களில் தலையிடாதே. ஏனெனில் உனக்கு காட்டப்பட்டவையே மனித அறிவுக்கு எட்டாதவை. மாந்தரின் இருமாப்பு பலரை நெறிபிறழ செய்திருக்கிறது. தவறான கணிப்புகள் தீர்ப்புகளை ஊர்படுத்தியுள்ளன. கண் இல்லையேல் பார்க்க முடியாது.
போதும் போதும் ம் போதும். ஸோ இங்க தெளிவா நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆ இந்த ஆணவத்தில் இருந்தோம்னா வளர வளர இந்த ஆணவம் வருவதற்கு சாத்தான் வந்து நம்ம மனசுல பல தவறான எண்ணங்கள் நம்ம கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் ஏதாவது ஒரு நல்லது நினைச்சுன்னா, ஆ நான் சாதிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா அதுக்கு வந்து ரொம்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆணவத்துல இருக்கின்ற விஷயம் ஆண்டவர் வந்து அருவருப்பு தருகின்ற ஒரு விஷயம். நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்துல. ஆனா அதெல்லாம் போறதுக்கு முன்னாடி நம்ம மே மே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டு விதமான பாவங்கள் இருக்கு. ரெண்டு விதமான பாவங்கள். ஒண்ணு வந்து இந்த மாமிசத்தால வருகின்ற பாவங்கள், இந்த உடல் இச்சை, குடிக்கிறது, அதிகமான போஜனங்கள், அதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் வந்து இந்த மாமிசமான பாவங்கள்னு சொல்லுவாங்க. ம், ஆன்மீகத்துல இது முக்கியமா கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்ஷீபாவோட செய்தது இந்த உடல், ஆ, உடலால வருகின்ற ஒரு பாவம், மாமிசத்தால வருகின்ற ஒரு பாவம். ஆனா வேற ஒரு பாவம் இருக்கு, அந்த ஆத்மாவுல வருகின்ற பாவம். ஆஹ் இந்த ஆன்மாவுல வருகின்ற ஒரு பாவம், அது வந்து இன்னும் மேலான ஒரு கொடிய பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. அது தியானிக்க வேண்டிய ஒரு வசனம். ரெண்டு விதமான பாவத்தை பத்தி தெளிவாக அதுல போட்டிருக்கும். ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம். நேத்திக்கும் நம்ம வாசிச்ச அந்த தியானித்த இந்த பொறாமை என்ற ஒரு பாவம் அப்படின்றது இந்த ஆன்மாவின் பாவத்து ஒப்பான ஒரு விஷயம். ஆன்மாவின் பாவம் அது. வாசிக்கிறீங்களா? ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரத்துல ஒண்ணு.
அன்பார்ந்தவர்களே, இத்தகைய வாக்குறுதிகளை பெற்றுள்ள நாம் உடலிலும் உள்ளத்திலும் மாசு எதுவுமின்றி நம்மையே தூய்மைப்படுத்துவோம். கடவுளுக்கு அஞ்சி தூய வாழ்வில் நிறைவடைவோம். ஆமென்.
ஆமென். உடலிலும் உள்ளத்திலும் இந்த ஆன்மாவை எப்படி இந்த பரிசேயர்களை வந்து வெளித்தோற்றமான பாவங்கள் அவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. வெளித்தோற்றமான பாவங்கள் இருந்ததா? இல்ல. ஆஹ் ஃபாஸ்டிங் எல்லாம் செஞ்சாங்க, இது செஞ்சாங்க, யாரும் முன்னாடி யாரும் முன்னாடி வந்து நல்ல நல்ல விதமான எல்லாம் ஆஹ் பண்ணாங்க, எல்லாம் வெளித்தோற்றமான பாவங்கள் ஒண்ணும் கிடையாது. ஆனா உள்ளம், ஆண்டவர் உள்ளத்தை நோக்கி உள்ளத்தை இன்னும் பார்க்கிறார். இந்த பொறாமை இருக்கா, வெறுப்பு இருக்கா, ஆஹ் இந்த நம்ம மற்றவங்க மேல இந்த பொறாமை, வெறுப்பு, ஆணவம், கர்வம் இதெல்லாம் வந்து அவர் பார்த்துட்டு இருக்கிறார். இந்த உள்ளத்தின் பாவத்துக்கு வந்து ஆண்டவர் வந்து வெறுக்கின்றார் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த ஆன்மாவில் வருகின்ற பாவங்கள், மனசுல வருகின்ற பாவங்கள், தீர்ப்பிடுதல், அதெல்லாம் வந்து இந்த உள்ளத்துல ஆன்மாவில் வருகின்ற பாவங்கள். இந்த சரீரத்துல சரீரத்துல இருக்கின்ற பாவங்கள் சரி, அது வந்து நம்ம ரொம்ப எளிதாக நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனா இந்த ஆன்மாவில் இருக்கின்ற பாவங்களை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அது ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா அதுல இருந்து ஒரு விடிவு விடுதலை வருவதற்கு ரொம்ப எளிதாக கிடையாது, ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப எளிதான ஒரு விஷயம் கிடையாது. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் பரிசேயர்கள் வந்து ஆண்டவர் சொல்ற ஏற்றுக்கொள்ள முடியல, ஆணவம், அவங்களே வந்து நீதிகரிக்க பார்த்தாங்களே ஒழிய ஆண்ட அவங்களோட உள்ளத்தை அவங்களால சிறு புள்ளியா ஆக முடியல அவங்களால. ப்ராவர்ப்ஸ் நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்துல பதினாறுல இருந்து இருபது வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
ஆண்டவர் வெறுப்பவை ஆறு, ஏழாவது ஒன்றும் அவரது வெறுப்புக்குரியது. அவை இருமாப்புள்ள பார்வை, பொய்யுரைக்கும் நாவு, குற்றமில்லாரை கொல்லும் கை, சதி திட்டங்களை வகுக்கும் உள்ளம், தீங்கிழைக்க விரைந்தோடும் கால், பொய்யுரைக்கும் போலி சான்று, நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல் என்பை என்பவையே. பிள்ளாய், உன் தந்தையின் கட்டளையை கடைபிடி, தாயின் அறிவுரையை புறக்கணியாதே.
போதும். ஸோ இங்கே தெளிவா நீங்க புரிஞ்சுக்கலாம் எப்படி இது ரொம்ப ஒரு என்ன சொல்றோம் அவ்வளோ எளிதான இந்த பாவத்தை இதுல இருந்து மீண்டு வருவதற்கும் இதை வந்து ஆண்டவர் ஏற்றபடியா செயல்படுத்த அவ்வளோ எளிதான கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அந்த பாவத்துல ஒரு அடிமையாக இருக்கின்றோம். நமக்கு தெ இந்த பாவம் நம்ம பாவம் செய்யறோன்றதே தெரியாது, கண்ணை மூடிடுவான் சாத்தான். ம் அதனால வந்து இங்க அதுல நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பது மாசம் வந்து ஆண்டவர் வந்து இவர் தாவீதுக்கு நேரம் கொடுத்திருந்தார். எந்த நேரத்திலையும் கேட்டிருக்கலாம். ஒன்பது மாசம் எந்த நேரத்திலையும் கடவுள் கேட்டிருக்கலாம், அதை விட்டு பின் விலகி இருக்கலாம். ஆனா அது அவர் என்னைக்குமே ஆண்டவர்கிட்ட கேட்கல. ஜோவாபு கடவுளின் மனிதனாக இருந்தாலும் அவர் வந்து எச்சரிக்கின்றார், இது சரியில்லை அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அவர் கேட்கல. அவர் மற்றவர்கள் சொன்னாலும் ஆணவம் இருக்கும்போது மற்றவர்கள் சொன்னாலும் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதான் இங்க தெளிவா நம்ம பார்க்கிறோம் ஜோவாப் வழியா நடக்கின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த ஆஹ் கடவுள் வந்து இந்த கிருபை, எவ்வளவு நம்ம பாவம் செய்தாலும் ஆனாலும் அவர் கிருபை, அதை விட மேலான கிருபை நம்ம தருவதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். அது ஏழு வருடம் அந்த பாவத்திற்கு ஏழு வருடம் அவர் சன் தண்டனை பெற வேண்டியது. ஆனா மூணு வருடத்துக்கு ஆண்டவர் அதை சுருக்குகின்றார், அதை கம்மி பண்றார். இதை நீங்க பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல பதிமூணாவது வசனத்துல பாத்தீங்கன்னா போட்டிருக்கோம் மூன்று விதமான தண்டனைகள் அப்படின்றது. அது இணை சட்ட நூல் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல அந்த ஆசீர்வாதங்களும் சாபங்களும் இருக்கின்ற ஒரு சாப்டர் அதிகாரம். அந்த அதிகாரத்துல இருக்கின்ற ஆஹ் மூன்று விதமான தண்டனைகளை பத்தி போட்டிருக்கும். ஆனா முக்கியமா நம்ம ஆஹ் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா என்னன்னா, இந்த லேவியர் புத்தகம், லேவியர் புத்தகம் நாலாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து மூணு, லேவியரன் புத்தகம் நாலாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து மூணு, அதுல குருத்துவர்கள் தெரியாம செய்கின்ற பாவம் கூட மக்களை பாதிக்கும் அப்படின்னு வந்து ஆண்டவர் வந்து தெளிவுபடுத்துகின்றார். லேவியர் நூல் நாலாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
ஆண்டவர் ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நீ இஸ்ரேல் மக்களிடம் அறிவிக்க வேண்டியது, ஒருவர் அறியாமையினால் ஆண்டவரின் கட்டளைகளில் ஒன்றையேனும் மீறி பாவம் செய்தால் அவர் செய்ய வேண்டியது, அருள் பொழிவு பெற்ற குரு பாவம் செய்து மக்கள் மீது குற்ற பழி வைத்தால் மக்கள் மீது குற்றப்பழி வந்தால் தான் செய்த பாவத்தை முன்னிட்டு பழுதற்ற ஓர் இளங்காளையை பாவம் போக்கும் பலியாக ஆண்டவருக்கு செலுத்துவாராக. ஆமென்.
ஆமீன். இப்போ அது மாதிரி தாவீது ஒரு பாவம் செய்யும்போது இந்த மக்கள் முழுவதும் கஷ்டப்படுறாங்க. அதுதான் இங்க தாவீதோட வாழ்க்கையில பார்க்கிறோம். இது நீங்க வந்து நம்ம இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்? ரெண்டு ஒன்று டிமோத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனமும் ரெண்டாவது வசனமும் எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பதவியில இருக்கின்றவர்கள், அரசு யார் வேணாலும் பதவியில் இருக்கின்ற அனைவர்களுக்கும், குருத்துவர்களுக்கு, கன்னியர்களுக்கு, எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க வேண்டிய நம்ம ஒரு கடமை. அவங்க நல்ல விதத்தை வந்து ஆண்டவருக்கு ஏற்றபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கும் தூய்மையான ஒரு உள்ளத்தோட இருப்பதற்கும் நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்ம கடமை. ஆவியானவர் அவங்க வழியாக செயல்பட வேண்டியது, அதுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்ம கடமை. ஒன்று டிமோத்தி இரண்டாவது அதிகாரத்துல ஒன்னும் ரெண்டும் எத்தனை பேர் நம்ம ஜெபிக்கின்றோம்? ம் ம் வாசி.
அனை அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே. இறை பற்றும் கண்ணியமும் நிறைந்தவர்களாய் தொல்லையின்றி அமைதியோடு வாழ அரசர்களுக்காகவும் உயர்நிலையிலுள்ள எல்லா மனிதர்களுக்காகவும் மன்றாடுங்கள். ஆமேன்.
ஆமீன். அப்ப நமக்கு ஒரு சிந்தனை வரலாம், எதனால மக்கள் இவ்வளவு பேர் எழுபதாயிரம் பேர் அவர் வந்து இறக்கின்றார்? ஏன் எழுபது மக்கள் வந்து தண்டனை, தாவீது தானே இந்த பாவம் செய்தாரு, மக்கள் ஏன் இந்த தண்டனை பெறணும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். முதல் ஆனா முதல்ல வசனம் முதல் வசனத்தை நம்ம மறந்துடக்கூடாது. ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம், கடவுள் வந்து இஸ்ரேல் மக்கள் மேல வந்து அவரு கோபமாக இருந்தார் அப்படின்றதுதான் போட்டு. அவங்க அந்த பாவம் செய்திருக்காங்க, என்ன பாவம் தெளிவாக போடல, அது வேற விஷயம். ஆனா முக்கியமா இஸ்ரேல் மக்கள் பாவ பாவம் செய்ததுனால அவங்க அனுபவிக்கிறாங்க.
ம், அதை வந்து நம்ம மறக்கக்கூடாது. நம்ம சில நேரத்துல இது மேலோட்டமா வாசிக்கும் போது இது என்ன, இது வந்து நமக்கு தெளிவா புரியாம இருக்கலாம். ஆனா இஸ்ரேல் மக்கள் பாவம் செய்ததுனாலதான் இந்த பிரச்சனைகள் அனை அனைத்தும் வருகின்றது ஆஹ் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு விஷயம் அப்படின்றது என்னன்னா, இங்க இந்த பாவம் இந்த இந்த வேதனைகள்லாம் நிப் நிக்கணுன்றதுக்காக அவர் செய்யற ஒரு விஷயம் என்ன செய்யறாரு? ஆஹ் ஆண்டவரின் கிருபையால, ஆண்டவரின் கருணையால அந்த பாவம் ஏழு வருடத்துக்கு பதிலாக மூன்று வருடம். ஒன்று கிரானிக்கல்ஸ் போய் பார்த்தீங்கன்னா அது ஏழு வருடமா இருக்கும். இங்க வந்து மூன்று வருடமாக நின்றுடுது. ஆனா அது நிக்கிறதுக்காக அவர் என்ன செய்யறார்? ஒரு இடத்தை வாங்கி ஒரு பலியை செலுத்துகின்றார். ஒரு இடத்தை வாங்கி ஒரு பலி செலுத்துகின்றார். இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்திலிருந்து இருபத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும் வாசிங்க. முக்கியமான விஷயங்கள். சாரி, பத் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி அஞ்சு, ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலுல இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வாசிக்கிறீங்களா?
அப்போது அரசரும் அவருடைய பணியாளரும் தன்னை நோக்கி வருவதை அரவுனா கண்டான்.
ஆமா.
அரவுனா புறப்பட்டு சென்று முகம் குப்புற தரையில் வீழ்ந்து அரசரை வணங்கினான். என் தலைவராம் அரசர் உம் அடியானிடம் வருவதேன் என்று அரவுனா வினவ, தாவீது மக்களிடமிருந்து கொள்ளை நோய் விலக ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்ப வேண்டும். அதற்காக உன்னிடமிருந்து உன் போரடிக்கிற களத்தை விலைக்கு வாங்க வந்தேன் என்று கூறினார். என் தலைவராம் அரசர் அதை எடுத்துக்கொண்டு தம் விருப்பம் போல் பலி செலுத்துவாராக. இதோ எரிபலிக்கு வேண்டிய காளைகள், போரடிக்கும் உருளைகளும் காளைகளின் நுக நுகத்தடிகளும் விறகாகட்டும். அரசரே, இவை அனைத்தையும் அரவணா தங்களுக்கு தருகிறான். ஆண்டவராம் உம் கடவுள் உம்மை ஏற்றுக்கொள்வாராக என்று அரவணா தாவீதிடம் கூறினான். இல்லை, நான் உன்னிடம் விலைக்குத்தான் வாங்குவேன். நான் இலவசமாக பெற்று என் கடவுளாம் ஆண்டவருக்கு எரிபலி செலுத்த மாட்டேன் என்று அரசர் அரவணாவிடம் கூறி போரடிக்கும் களத்தையும் காளைகளையும் தாவீது ஐம்பது வெள்ளிக்காசுகளுக்கு வாங்கினார். தாவீது அங்கே ஒரு பலிபீடம் எழுப்பி ஆண்டவருக்கு எரிபலிகளும் நல்லுறவு பலிகளும் செலுத்தினார். நாட்டுக்காக செய்த மன்றாட்டை ஆண்டவர் கேட்டருள இஸ்ரேலிருந்து கொள்ளை நோய் நீங்கியது. ஆமென்.
ஆமீன். ஆனா தாவீது வாங்கின இடம் அது ஒரு சாதாரண இடம் கிடையாது. ஒரு சாதாரண இடம் கிடையாது. கடைசியில வந்து சாலமன் இந்த ஆஹ் இந்த கோயிலை கட்டும்போது ஆண்டவர் அந்த இது மகிமை கொடுக்கும்போது இந்த ஒரு இடத்துலதான் அந்த கோயிலை அவர் கட்டுறார். மறைநூல் வல்லுநர்கள் சொல்றாங்க. ம். இந்த ஒரு இடத்துலதான் அந்த ஆஹ் மூளைக்கல்லை வைத்து அவர் வந்து கட்டுறார். அந்த அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இடமா மாறுகின்றது. இங்க பாவம், பாவம் அவ்வளோ பாவம் வரும்போது அதோட விளைவு நம்ம வந்து நம்ம பார்க்கும்போது அதோட ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனா இதுல இருந்து ஆண்டவர் அப்பவும் வந்து ஆண்டவரால நன்மை கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்ம அவரோட இரக்கத்தால அவரு அது வழியாகவும் ஒரு நன்மை அவரு கொண்டு வருவார் அப்படின்றத நம்ம முழுமையாக இதை புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் இரக்கத்தின் மேல எப்படி தாவீது நம்பிக்கை வைத்திருந்தாரோ அது மாதிரி ஆண்டவர் இன்னைக்கு நம்பிக்கை வைக்க அழைக்கின்றார். இந்த பாவம் பாவம் இந்த பிரச்சனையினால இந்த இது பலி கொடுக்க வேண்டியிருக்கு, எல்லாம் இருக்கு. ஆமா, கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இது வழியாக அற்புதமான ஒரு சூழ்நிலை, இது வழியாக இங்கதான் வந்து கோயில் கட்டப்படுகின்றது. ஆண்டவரோட ஜெபம் இங்க கேட்கப்பட்டதுன்றது மட்டும் கிடையாது, ஆண்டவரோட இரக்கம் அவங்க இங்க அனுபவிச்சிருக்காங்கன்றதும் ஒரு காரணம் இருக்கின்றது. இது தாவீதோட வாழ்க்கையில இந்த ஒரு சூழ்நிலைன்றது மட்டும் கிடையாது. பெத்ஷீபா ஓட செய்த பாவத்தின் வழியாக தான் சோலமன் பிறக்கின்றார். ஐ மீன் விளைவு கிடையாது, அந்த பெத்ஷீபா வழியா தான் சோலமன் பிறக்கின்றார். எப்போ நம்ம நம்ம நினைப்போம் இது பாவம், இது போச்சு, இனி என் வாழ்க்கையெல்லாம் போச்சு, இனி வந்து எனக்கு வந்து ஒரு மீட்பே கிடையாது, இனி இனி நான் வந்து ஒன்றும் இல்லை, சமுதாயம் ஒன்றும் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனாலும் ஆண்டவர் வந்து அந்த பாவத்து வழியாகவும் இந்த பிரச்சனைகள் வழியாகவும் இந்த வேதனைகள் வழியாகவும் ஆண்டவரால புதுமையான ஒரு விஷயங்கள் செய்ய முடியும். நம்ம கடவுளை விட்டு விலகி சென்றாலும் சரி, வெறுமையாக ஆண்டவர் விட்டு திரு ஆண்டவர் நம்ம வெறுமையாக இருந்தாலும் சரி, ஆண்டவரால நம்மளை புதுமையாக்க முடியும், தூய்மைப்படுத்த முடியும், அவரால் அவர் சாயலில் மாற்ற முடியும். இந்த பாவியான பெண்மணி இப்போ வந்து அவங்கள மேரி மேக்டலின் அவங்க வந்து எப்படி அவங்க தான் முதல் முதலாக இயேசுவை பார்க்குறாங்க. நம்ம அன்பு செய்தால் மட்டும் போதும். இந்த அன்புக்கு தான் ஆண்டவர் வந்து நம்மளை தேடி வருகின்றார், நம்மளை ஏங்கி வருகின்றார். அவர் கருணை காட்டுவதற்கு தயார். நீங்க அன்பு செய்ய தயாரா? அந்த ஒரே ஒரு கேள்விதான் ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட இன்னைக்கு கேட்கிறார். நம்ம வந்து அவரு நம்ம கிட்ட அவரு கருணை காட்டுவதற்கு அவர் தயாரா இருக்கிறார். ஆனா நம்ம அன்பு காட்டுவதற்கு தயாரா இருக்குமா? இயேசு ஆண்டவர் இறந்த போது முதல் முதல்ல பார்ப்பது வந்து மேரி மேக்டலின் தான் வந்து பாக்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அன்பு செய்திருந்தாங்க, அந்த அளவுக்கு அவங்க கடவுள் இயேசு ஆண்டவரை நேசித்திருந்தார். ஆண்டவரை அவங்க பாக்குறாங்க. எவ்வளோ நம்ம எவ்வளவு வேணா பாவம் செஞ்சிருக்கலாம், எவ்வளவு வேணா கடவுளை விட்டு விலகி செஞ்சிருக்கலாம் சென்றிருக்கலாம். ஆனா ஆண்டவர்கிட்ட திரும்பி வரணும் அப்படின்னா எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடந்த அனைத்தும் வந்து ஆண்டவர் வந்து நன்மைக்காக மாற்றுவார். உம் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் எட்டாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனம் மிக முக்கியமான வசனம். ஆழமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டி ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஆண்டவரின் இரக்கத்தின் முக்கியத்துவத்தை புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு வசனம் அது. உம் நன்மையாக மாற்றுவார். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் எட்டாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டு வாசிக்கிறீங்களா?
ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டு. ஹலோ.
மேலும் கடவுள் கடவுளிடம் அன்பு கூறுபவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும்.
அனைத்திலும் அவர் ஒத்துழைக்கின்றார். நன்மையாக அனைத்தும் எதன் எதெது நம்ம வந்து நம்ம வந்து மோசம், இது வந்து அவ்வளவுதான், என் வாழ்க்கை போயிடுச்சு, இது போயிடுச்சு, ஒன்றும் வந்து நல்லதா வராது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, எல்லாமே வந்து ஆண்டவர் நன்மைக்காக மாற்றுவார். எந்தெந்த விஷயம் வந்து என்னோட வீக்னஸ், என்னோட என்னோட இயலாமை அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து ஆண்டவர் நன்மையாக மாற்றுவார். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். இந்த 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 விஷயம்லாம் வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு வந்து என்னை பத்தி நான் வந்து அந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். என் மனைவி சொல்லுவாங்க, எந்தெந்த விஷயம் வந்து நான் மோசமா நினைச்சிட்டு இருந்தேன் அதெல்லாம் வந்து இந்த உறவுல வந்து ஆண்டவர் சொல்றார் எனக்கு அது பிடிச்சிருக்கு அந்த மாதிரி. ஸோ எல்லாம் வந்து ஆண்டவரால நன்மையாக மாற்ற முடியும். நீங்க ஆண்டவரோட இரக்கத்தில், ஆண்டவரோட கிருபையில் நம்பிக்கை வைத்தால் மட்டும் போதும், அவரால் நன்மையாக மாற்ற முடியும் எல்லாமே. உங்க விசுவாசத்துக்கு ஏற்றபடியா உங்களை நடக்கும். நம்ம உள்ளத்துக்கு அர்ப்பணிப்போம், உள்ளத்தை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, இந்த மாமிச பா மாமிசத்தின் பாவங்கள் மட்டுமல்ல, இந்த ஆன்மாவில் வருகின்ற அனைத்து பாவங்களையும் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து, உங்க கருணையில் நம்பிக்கை வைத்து, உங்க கிருபையை நாடி செல்கின்ற, உங்களை அன்பு செய்கின்ற மக்களாக எங்களை மாற்றும். இரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, எங்களை தூய்மையாக்கும், எங்களை விடுதலை தாரும். அனைத்து கட்டுகளும் உடைக்கப்படட்டும். இனி இதிலிருந்து ஒரு விடிவே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தாலும் உங்களால் இயலாதது ஒன்றும் இல்லை என்ற வசனம் லூக்கா நற்செய்தி ஒண்ணு முப்பத்தி ஏழுல நம்பி நாங்க வந்து உங்களை பின் உங்களை பின்தொடர்ந்து வருகின்றோம். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you my King. Praise you Savior. Praise you Healer. Praise you Redeemer. அனைத்து கட்டுகளும் உங்களை விசுவசிக்காம இருப்பது அனைத்து கட்டுகளும் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Cut every bondage, எல்லா ஆன்மாவின் பாவங்கள் கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit. கட்டி எல்லா அசுத்த ஆவிகளும் கட்டி நிர்மூலமாக்கப்படட்டும். சமாதானத்தின் ஆவி ஊடுருவி செல்லட்டும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. God bless you.
Thank you, brother. Good night.
Thank you. Good night.